அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, பீஃப் முர்தபா எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம முர்த்தபா செய்யறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டாச்சு. முர்த்தபா செய்யறதுக்கு 2 தக்காளி, 150 கிராம் சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கறியை வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி வெங்காய தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பாதி எலுமிச்சை பழம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒரு முட்டை எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து தேவையான மஞ்சள், ஜீரகம், சோம்பு, தேவையான அளவு மிளகாய் தூள், அதே மாதிரி தேவையான அளவு நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து முர்த்தபாவுக்கு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். எடுத்து வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சு மசாலாவை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கிரேவியை இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க நம்ம தேவை இப்போ நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ முர்த்தபா செய்கிறதுக்கு நாங்கள் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நம்ம வந்து மைதா மாவுலேயே செய்யலாம். ஆனால் வந்து நாங்கள் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எங்களுக்கு தேவையான அளவு இப்போ நாங்கள் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம். 10 நிமிஷம் வந்து இப்போ அது ஊறி இருக்கு. இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் முர்த்தபா. நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவை வந்து பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி நம்ம வந்து அது இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் முர்த்தபாக்கும். இப்போ நம்ம பீஃப் கிரேவி வருது, நம்ம இதை அள்ளி வச்சுக்கலாம் நமக்கு தேவையான அளவு. சப்பாத்திக்கு நம்ம எப்படி மடிப்போமோ அதே மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை செஞ்சோம்னா அதே மாதிரி நம்ம அதை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ லேசாக இதை மட்டும் உருட்டி இதுக்கப்புறமா நம்ம சுட வேண்டியதான். லேசாக அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட முர்த்தபா வந்து எவ்வளோ சுவையாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. உள்ள கிரேவி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சால்னாவும் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து இப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா நமக்கு உள்ள கிரேவி இருக்குல்ல, அதனால தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா நீங்கள் ஏதாவது சால்னா செஞ்சுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும் நம்ம செஞ்சு சாப்பிட்டாக்கா. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.